உடம்புல தெம்பு இல்லை, உடம்புல சத்து இல்லைன்னு சொல்லிட்டு சத்து மாத்திரை, மீன் மாத்திரையெல்லாம் வாங்கி சாப்பிட்றீங்களா? இனிமே அந்த மாதிரி மாத்திரையெல்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மீனை வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ சத்து நிறைஞ்ச ஒரு மீன் இது. அதுலேயும் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில கிடைக்கிற ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு மீனுங்க அது. காய்கறி கறிக்கு பதிலாக வாரம் ஒரு முறை சாப்பிட்டுட்டு வாங்க. omega 3 விட்டமின்ஸ் நிறைஞ்ச ஒரு மீன் இது. இந்த மீனில் வைக்கிற குழம்பு அவ்வளோ டேஸ்டாக இருக்கும்.
இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குழம்புக்கு தேவையான மசாலாவை கரைச்சிக்கலாம். இதுக்கு ஒரு எலுமிச்சப்பழம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். புளியை ஒரு பவுலில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி விட்டு எடுத்துக்க போகிறோம். மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு மிதமான அளவில் புளியும் கொஞ்சம் கூடுதலான அளவில் தக்காளியும் சேர்த்துக்கிட்டோம்னா குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புளியை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கைகளால் அழுத்தி பிசைஞ்சு நல்லா பிழிஞ்சு விட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி ஓடு நாரெல்லாம் இருக்கு இல்லையா, இதை மட்டும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். அடுத்து குழம்புக்கு தேவையான மசாலாவெல்லாம் இதுலேயே போட்டு நல்லா கரைச்சிக்க போகிறோம். இதுக்கு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடியும் சேர்த்துக்கலாம். இது தனி மிளகாய் தூளுங்க. அடுத்து இது கூட குழம்பு மிளகாய் தூள் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறோம். குழம்பு மிளகாய் தூள்னா என்ன நிறைய பேர் கேட்குறீங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, மிளகாய், மல்லி, சீரகம், மிளகு இன்னும் சில பொருட்கள்லாம் சேர்த்து அரைப்போம். அது எப்படி செய்யறது அப்படின்றத தனி ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. அடுத்தது குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அங்கங்கே கட்டி கட்டியா இல்லாத மாதிரி நல்லா நைஸாக கரைச்சி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். சாதாரணமாக வைக்கிற மீன் குழம்பை விட மண்பானையில் மீன் குழம்பு வைக்கும் போது டேஸ்ட் சும்மா அள்ளும். அதனால பெரும்பாலும் மீன் குழம்பை மண்பானையில் செஞ்சுக்கோங்க. இப்போ நான் பானையை அடுப்பில் வச்சு சூடாக்கிட்டு இதில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை எண்ணெயில் நல்லா சூடாக பொரிய விட்டுறலாம். அடுத்தது இது கூட நல்லா ஒரு கையளவுக்கு உரிச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு பூண்டு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் எப்போதுமே கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துப்பேன். வெங்காயம் சேர்க்கறதுக்கு முன்னாடியே பூண்டு சேர்த்து கொஞ்ச நேரத்துக்கு வதக்கி விட்டு செஞ்சுக்கோங்க. அப்போ குழம்போட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு மீடியம் சைஸில் 3 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு 15லேருந்து 20 போல் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்க்காம அம்மிலையோ அல்லது உரக்கல்லையோ வச்சு லைட்டாக நசுக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி நல்லா நிறம் மாறி வந்ததுக்கு அப்புறமா தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா பழுத்த தக்காளி 3 அல்லது 4 தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கைகளால் நல்லா மசிச்சு விட்ட மாதிரி பிசைஞ்சு விட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. அடுத்தது இது கூட நம்ம 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி ஆட் பண்ண போகிறோம். இந்த சமயத்தில் நம்ம மிளகாய் பொடி சேர்த்து ஒரு முறை வதக்கும் பொழுது இந்த குழம்போட கலர் இருக்கு இல்லையா, அது பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப காரமாலாம் இருக்காது. வேணும்னா நீங்கள் மசாலா கரைக்கிறோம் இல்லையா புளி தண்ணியில், அப்போ கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணிட்டு இந்த சமயத்தில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அந்த குழம்போட கலர் பார்க்கறதுக்கே செக்கச்செவேரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது நம்ம கரைச்சி வச்சிருக்க அந்த மசாலா தண்ணி இருக்கு இல்லையா, புளியோட சேர்த்து அதையும் இது கூட சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சமயத்தில் உப்பு காரம் எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா இந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நம்ம மூடி போட்டு ஒரு 5-10 நிமிஷம் வந்து கொதிக்க விடலாம். மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எந்த பக்குவத்துக்கு தேவையோ அது வரைக்கும் கொதிக்க விட்டுக்கோங்க. சில பேருக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு நல்லா கெட்டியாக இருந்தால் பிடிக்கும். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அது வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிருச்சு. மூடி எடுத்துட்டு இதில் நம்ம மத்தி மீன் ஒரு 1/2 கிலோ போல் சேர்த்துக்கலாம். இருக்கிறதுலே ரொம்ப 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 விலை குறைவு, ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு மீனுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் வாங்கி அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. வாரத்துக்கு 2 முறையோ அல்லது 1 முறையோ கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இதில் புரோட்டீன் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதே மாதிரியே விட்டமின்களும் தாது சத்தும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. சத்து மாத்திரை, விட்டமின் மாத்திரை, விட்டமின் டானிக்லாம் எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மற்ற எல்லா விதமான மீனில் குழம்பு வைக்கிறத விட இந்த மீன் ஒரு 4 மீன் போட்டு வச்சிங்கனாலே போதும், குழம்பு அவ்வளோ வாசனையாக அவ்வளோ மணமாக டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மீன் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் சாப்பிடலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த மீன் ரொம்ப ரொம்ப நல்லது. மத்தி மீனில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்பு தேய்மானம், எலும்பு சம்மந்தப்பட்ட எந்த நோயும் வராமல் இருக்கும். இந்த மீனை வறுவலாக பண்ணாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். முள்ளே எடுக்காம மொறுமொறுன்னு அப்படியே சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப குறைவான விலையில கிடைக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப அதிகமான ஆரோக்கியத்தை உள்ளடக்கிய இந்த மீன்ல இதே மாதிரி நீங்களும் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.